ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் நம்ம நிறைய நல்ல விஷயங்கள், ஆண்டாள் நாச்சியார் சரணாகதி தாத்பரியத்தை எப்படியெல்லாம் உணர்த்திருக்கா, நம்ம எப்படியெல்லாம் அந்த பெருமாளை சேவிக்கணும், எப்படியெல்லாம் அவனை கூப்பிடணும், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு திவ்ய தேசத்துடைய சிறப்புகள் இது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு அனுபவிச்சுண்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான பாசுரம், ஏன்னா ஆண்டாளுடைய திரு அவதார ஸ்தலத்தை குறிப்பிடுற பாசுரம் மாலே மணிவண்ணா, திருப்பாவையுடைய 26வது பாசுரம். பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் திவ்யதேச வைபவமும் கொடுக்கறதுக்கு Varun Srivatsan தயாரா இருக்கார். எல்லாரும் இப்ப அதை கேட்டு தெரிஞ்சு அனுபவிக்கலாம்.
மாலே மணிவண்ணா முக்கியமான பாசுரம் இது. நீராட்டத்துடைய சிறப்பை உணர்த்துற பாசுரம். திவ்ய தேசம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர். தான் அவதாரம் பண்ண திவ்ய தேசத்துக்கு விசேஷம் கேட்கிற தாயார் இந்த பாசுரத்துல. ரெண்டு பாசுரம் ஸ்ரீவில்லிபுத்தூரை சார்ந்தது. இதுல மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவென கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலண்ண வண்ண துன்பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சால பெரும்பறை பல்லாண்டிசைப்பாரு கோல விளக்கே கொடிய விதானமே ஆளிநிலையாய் அருளேலோரும் பாவாய். ஆளிநிலையாய் வடபத்திரசாயியான பெருமாளை குறிக்கிறது. மாலே மணிவண்ணா, மாலே பெருமாளுக்கு திருமால்னு ஒரு பேர் இருக்கு. மாலே மணிவண்ணா, மணிவண்ணனே அடியார்கள் பக்கம் உடையவனே, அடியார்களுடன் அடியார்கள் மீது விமோகம் உடையவனே. மார்கழி நீராடுவான். இதுக்கு முன்னாடி மூணு இடத்துல நீராட்டத்தோட சிறப்பை சொல்றா. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாமும் மூணாவது பாசுரத்துல சொல்றா நீராட்டத்தோட சிறப்பை. அடுத்தது 33 பாசுரத்துல 20வது பாசுரத்துல நீராட்டத்தோட சிறப்பு. அடுத்தது 26வது பாசுரத்துல நீராட்டம். அப்ப மார்கழிக்கு மார்கழி நீராட்டங்கிறது மிக மிக சிறப்பான விஷயம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இன்னைக்கும் கூட பார்த்தீங்கன்னா போய் மார்கழி மாசத்தோட நீராட்டத்தை நீங்க சேவிக்கலாம். அது எப்ப ஆரம்பிக்கும்னா மார்கழி மாசம் முடிஞ்சு தை பிறக்கிறப்ப கரெக்டா ஆரம்பிக்கும் அந்த நீராட்டம் உற்சவம். ஆண்டாளுடைய நீராட்டு உற்சவம்னு பேர் அதுக்கு. இன்னமும் கூட நீங்க சேவிக்கலாம். ரொம்ப விசேஷமானது அந்த நீராட்ட உற்சவம். நாங்கள் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரொம்பாவாய் அப்படின்றது இந்த பாசுரத்துல முக்கியமானது என்னன்னா, மேலையார் செய்வனகள். மேலையார்னா நம்மளுடைய அடியார்கள் இதற்கு முன் என்ன செய்தார்களோ அதையெல்லாம் அவ கேட்டா. மேலையார் செய்வர்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞானத்தை. இப்ப அதுல முக்கியமா என்னென்ன சொல்றாங்க, ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலொன்ன வண்ணத்தும் பாஞ்ச சன்னியமே. இந்த அண்ட பகிரங்களையும் உன் பாஞ்ச சன்னியங்கிற ஒரு ஒளியால குருட்சேத்திர யுத்தம் நடக்கும்போது பெருமாள் தன் பாஞ்ச சன்னியத்தை ஊதறாராம். ஊதும் போது அப்படியே அந்த பூமியை ஆடி எடுத்து, குருட்சேத்திர பூமியை ஆடித்தான் கௌரவ சைன்யங்களே ஆட வச்சு கொடுத்து பெருமாளுடைய சங்கநாதம். அந்த அளவுக்கு விசேஷம். சங்கினுடைய பெருமையை இந்த பாசுரத்துல சொல்றா. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி தங்கொடு சக்கரம் வேண்டும் தடக்கையன்னு சொன்னா, இங்க பாலொன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமேங்கிற அந்த பாஞ்ச சன்னியத்தோட சிறப்பை சொல்றாளே. இது நாச்சியார் திருமொழியில தனியாவே சங்குக்கு சிறப்பு ஆண்டாள் சொல்லிட்டு இருக்கா.
முக்கியமா கற்பூரம் நாருமோ பாசுரங்கள்ல. அப்ப இந்த சங்கத்தால பாஞ்சஜன்யத்து உன் பால் படிவம் கொண்ட இந்த பாஞ்சஜன்யத்துல ஸ்வேத நிறத்துல இருக்கிற அந்த சங்கு நீ ஊதும் போது கௌரவர்களுடைய சைன்யத்தை ஆட வச்சுடுத்து குருட்சேத்திரத்துல நடுங்கி போயிட்டா. அந்த அளவுக்கு பகவான் ஒரு பேரொழியை எழுப்பினான். எப்ப குருட்சேத்திர யுத்தத்துக்கு முன்னாடி துந்துபி வெற்றி, அதாவது ஜெயம்ன்றதுக்கு ஒலி எழுப்பினான் பகவான். அது கௌரவர்களை நடுங்க செய்தது, பாண்டவர்களுக்கு வெற்றியை கொடுத்தது. இரண்டாவது போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனமே. போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையவனேனா இப்ப வந்து என்னவேனா இவாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மத்தளம், இது இந்த கையில மிருதங்கம் இதெல்லாம் வைத்துக் கொண்டு பகவானுடைய அடியார்கள்லாம் நாம சங்கீர்த்தனம் பண்றதை நம்ம பார்த்துக்கோம். சப்படா கட்ட தம்பூரா இதெல்லாம் வச்சுண்டு இதெல்லாம் கேட்கிறா அவ. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி மார்கழி மாசத்துக்கு தேவையான இதெல்லாம் கொடு, ஏன்னா பஜனைக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், பகவானை பஜிக்கிறதுக்கு இவையெல்லாம் எமக்கு வேண்டும் அப்படிங்கிறா. கோல விளக்குனா குத்து விளக்குன்னு அர்த்தம். கோல விளக்குனா மங்கள தீபம், மங்கள தீபங்களை எல்லாம். அடுத்தது கொடிய விதானம்னா துவஜம் அப்படின்னு அர்த்தம். துவஜம்னா எனது கொடி, பெருமாளுடைய சின்னங்களை தாங்கியுள்ள கொடி, திரு ஆலவட்ட கொடி, அவனுடைய சின்னங்களான மயிலரகு இதெல்லாம் ஆலவட்ட கொடி, மயில் பீலி கொடி, இதெல்லாத்தையும் அவன் வந்து கேட்கறான். இப்ப மூணு என்ன பிரார்த்திக்கிறா? முதல்ல பெருமாள்கிட்ட பக்தி கைங்கரியம் பிரார்த்திக்கிறா. ரெண்டாவது அடியார்கள் செய்யக்கூடிய எதெல்லாம் வேணுமோ அடியார்களுக்கு தேவையானதோ அதை பிரார்த்திக்கிறா. மூணாவது அடியார்களுக்கு இறங்குபவனான நாம சங்கீர்த்தனத்தோட பலமா பிரார்த்திக்கிறா. நாம பலமே சாதனம் அப்படிதான் இந்த பிரார்த்தனையில. ஆளி நிலையாய், ஆளி நிலையாயின்றது யார சொல்றான்னா வடபத்திர சாயிய சொல்றா அவன். வடபத்திர சாயின்னு பேரு. ஸ்ரீவில்லிபுத்தூர் கஷேத்திரத்தில் இருக்கிற பெருமாளுக்கு பேரு வடபத்திர சாயின்னு பேரு. தாயார் ஆண்டாள், பெருமாள் ரங்கமன்னார். பெரியாழ்வார் ஆண்டாள் அவதார ஸ்தலம். கருடாழ்வார் வந்து ஆண்டாள் ரங்கமன்னார் பக்கத்திலேயே இருக்கா, பக்கத்திலேயே இருக்கா. ரங்கமன்னாருங்கிறவர் வந்து கிருஷ்ணர், கையில செண்டு வச்சுட்டு இருப்பார். சாட்டை, ஒரு விதமான வளர்ச்ச சாட்டை செண்டு அதுக்கு பேர். தடியும் செண்டும். அது மட்டும் இல்லாத இந்த கோவில்ல வந்து ஆண்டாள் அவதரித்த திருப்பூர நந்தவனம் இருக்கு. முக்கியமான இடம், தாயார் பிறந்த இடம் அதுதான். துளசி வனத்துக்கடியில பெரியாழ்வார் வந்து அந்த நந்தவனத்துல தான் இருந்து தினமும் வடபத்திர சாயிக்கு வந்து மாலை தொடுத்து போடுவாராம். அந்த இடத்துல ஒரு நாள் ஆடி மாசம் பூர நட்சத்திரம் அன்னைக்கு என்ன பண்றா, தாயார் வந்து பிறக்கிறா. ஆஷாட பூர்வ பல்குன்யாம், அந்த நட்சத்திரம் அன்னைக்கு பிறக்கிறா, பல்குனி நட்சத்திரம் அன்னைக்கு, ஆடி மாசம் பூர நட்சத்திரம் அன்னைக்கு துளசி வனத்துக்கு அடியில தாயார் பிறக்கிறா. அப்பதான் பூமாதேவியோட அம்சமான யாரு, ஆண்டாள், அவள் பிறக்கிறா. அது மட்டும் இல்லாமல் வேற என்ன விசேஷம்னா, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஒரு விசேஷ ஸ்தல புராணம் உண்டு. இந்த கஷேத்திரத்துக்கு வராக கஷேத்திரம்னு பேர் உண்டு. ஏன்னா வராக ஒரு விஷயம் இந்த விஷயத்துல இந்த கஷேத்திரத்தோட மகிமையை சொல்லியிருக்கு, திருமுக்குளம் மகிமை. அது மட்டும் இல்லாத இந்த ஊர்ல வந்து வில்லி கண்டன் அப்படின்னு ஒரு அரசர்கள் ரெண்டு பேர் ஆண்டிருந்தாலாம்.
அந்த வில்லி கண்டனுங்கிறவள் வந்து இந்த நாட்டுக்கு ராஜாளா இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து மல்லிகைன்னு ஒரு பெண் ஆண்டு கொண்டிருந்தாள். அதனாலதான் அந்த ஊருக்கு பேரு திருமல்லி வளநாடுன்னு பேரு. அந்த மல்லிகையுடைய பித்திரர்கள் யாருன்னா ரெண்டு பேர் இளவரசர்கள், வில்லி கண்டன், அண்ணன் தம்பிங்க. இந்த ஒரு நாள் என்ன பண்றாள்னா, கண்டன் என்ன பண்றான், இப்ப ஒரே காடா இருந்துதான், செண்பகவனம்னு கூட பேரு, காடா இருந்துதான் அந்த இடம். அப்ப என்ன தெரியுமா பண்ணாலாம், போய் இந்த கண்டன் வந்து வேட்டையாட போகும்போது புலியால மாண்டு போயிட்டானா. புலி வந்து அவனை அடிச்சு கொன்னு புடுத்து. அப்ப என்ன ஆறா, இந்த வில்லி வந்து தன்னுடைய தம்பி அண்ணாவை தேடிட்டு போற நேரத்துல ஒரே களைப்புற்று எங்கும் கிடைக்காம களைப்புற்று இந்த இடத்துல படுத்துன்னு தூங்குறானா. வில்லி புற்றூர், புற்றூர் ஒரே புற்று நிறைஞ்சிருந்துதான், அடர்ந்த வனாந்தரமா இருந்த இந்த காட்டுல ஆரண்யத்துல. அப்ப பெருமாள் வந்து இந்த வில்லியோட கனவுல வந்து சொல்றாரு, வில்லி இங்க நான் அடியில பூமிக்கு அடியில இந்த ஆலயலைக்கு அடியில நான் புதஞ்சு கிடக்கேன் புத்துக்கு அடியில, அது அப்படியே எனக்கு நான் விற்கிற சுயம்பு மூர்த்தியா எழுந்தருளி இருக்கேன், ஆளு நில மேல படுத்துட்டு இருக்கேன். அதனால நான் என்ன பண்றேன்னா வந்து எனக்கு நீ இந்த இடத்தை எழுப்பி கோவில் கட்டு, காட்டை திருப்பி நாடாகுக அப்படின்னு சொல்லி என்ன பண்றாராம், கோவில் கட்டுன்னு உத்தரவிடுறாராம். வில்லி உடனே என்ன பண்றான், அந்த ஊருடைய காட்டை திருப்பி நாட்டாக்கி இந்த ஊர் மன்னனுடைய குறுநில மன்னனா இருக்கானா. இது சிறிய அளவுல கோவில் கட்டி வடபத்ரசயன பெருமாள் முன்னவே இங்க எழுந்திருக்கார். இதுக்கப்புறம் தான் என்ன பண்றாருன்னா, பெரிய ராஜகோபுரம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நீ பாக்குற நம்மளோட அரசு சின்னமே அதுதானே தாயார் கோவில். அதை என்ன பண்றார் பெரியாழ்வார் வந்து பரத்துவ நிர்ணயம் பண்ணி வல்லபதேவராஜன் ஸ்ரீவல்லபதேவ பாண்டியனுடைய அரசவையில பரத்துவ நிர்ணயம் பண்ணி அந்த பொற்கிழியை பரிசாக கொண்டு என்ன பண்றார், ராஜகோபுரம் கட்டுறார் பெருமாளுக்கு. அது மட்டும் இல்லாத இந்த இடம் நந்தவனத்துலதான் பெருமாளுக்கு வந்து அவர் தினமும் பறிச்சு மாலை சாத்துவாராம். பூக்கள்லாம் சூடி நறுமணம் மிக்க பூக்கள், அதுல இருக்கக்கூடிய சில இலைகள், வஸ்து, துளசி, நந்தியா வட்டை இதையெல்லாம் சூடி, இதெல்லாம் வந்து மறிக்கொழுந்து இதெல்லாம் சூடி வந்து சாத்துவாராம் வடபத்திரசாயி பெருமாளுக்கு. ஒரு நாள் பெருமாளுக்கு போட்டுக்கிற மாலை என்ன தெரியுமா பண்ணாலாம், ஆண்டாள் தாயார் தனக்கு எடுத்து சூடிண்டாளாம். சூடின்ட்டு ஆனா ஒரு ஒரு நாள் இல்லை, ஒவ்வொரு நாளுமே தாயார் என்ன தெரியுமா பண்ணிப்பாளாம், பெருமாளுக்கு சாத்த வேண்டிய மாலையை, வடபத்திரசயன பெருமாளுக்கு சாத்த வேண்டிய மாலையை தான் சூடிண்டு அழகு பார்த்துப்பாளாம் கண்ணாடியில். அந்த கண்ணாடிக்கு பேர் தான் தட்டொலின்னு பேர். இன்னும் கூட ஒரு கிணறு மாதிரி ஒரு கண்ணாடி இருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. இந்த இடத்துல தான் ஆண்டாள் தான் அழகு பார்த்துட்டான்றது கூட இங்க உண்டு. இன்னும் நீங்க போய் சேவிக்கலாம் அதை. ஆண்டாள் ஒரு நாள் இப்படி அழகு பார்த்துட்டு இருக்க ஒரு நாள் அதை கண்ட பெரிய ஆழ்வார் பெருமாள் மாலையை தான் சூடிக்கிறத நினைச்சுட்டு கண்டிச்சாராம் ஆண்டாளை, இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாதுன்னு. அப்ப மறு அன்னைக்கு ராத்திரியா வடபத்திரசயன பெருமாள் வந்து கனவுல சொன்னாராம், உன் மகள் சூடி கலந்ததை நான் விரும்பி கொள்கின்றேன் அப்படிங்கிறாளாம். அதனாலதான் சூடி கொடுத்த சுடற்கொடியின் தாயாருக்கு பேர். அது மட்டும் இல்லாமல் ஆண்டவனையே ஆண்டவனால் அவளுக்கு ஆண்டாள் அப்படிங்கிற நாமம் வந்தது. அது மட்டும் இல்லாது மானிடர்க்கெல்லாம் பேச்சுப்படி வாழ்வதில்லை கண்டாய் மன்மதனே அப்படிங்கிற ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில முக்கியமான பாசுரம் இது.
அதாவது மானிடர்களை எல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். இந்த மானிட வர்க்கத்திலிருந்து நான் எம்பெருமான் கோசரமே அடிமைப்பட்டவன். நான் அவருடைய யார், நான் அவருக்கு மட்டுமே உரித்தானவளுங்கிறது முக்கியமா காட்டுறாங்க. பகவானுக்கு மட்டுமே நான் உரியவள், வேறு எவருக்கும் அல்லர், மானிட வர்க்கத்துக்கு அல்லர் அப்படிங்கிறா. அதன் போலவே என்ன பண்றா, ரங்கநாதரை கல்யாணம் பண்ணின்றா அவ. அழகிய மணவாளனான ரங்கநாதரை இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரை தான் ஆயர் பாடியா பாவிச்சு பாடினான் இந்த கஷேத்திரத்துல. வடபத்திர சாயிய கண்ணன், தோழிமார்கள் எல்லாரும் கோபிகைகள், ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர் பாடி. இதுவே வைத்துதான் இங்க திருவில்லிபுத்தூர்ல தான் மார்கழி நோன்பு அனுசரிக்கப்பட்டது. இன்னமும் கூட அந்த ஆண்டாள் பிறந்த துளசி வனத்தை நம்ம பார்க்கலாம். பெரியாழ்வாரோட திருவம்சத்தை வந்து அந்த கோவில்ல உண்டு. அது மட்டும் இல்லாத அரையர் சேவை இன்னமும் கூட அந்த கோவில்ல உண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. முக்கியமா அரையர் சேவை மூணே மூணு கோவில்ல தான் நடக்கிறது. ஸ்ரீரங்கம், ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவில்லிபுத்தூர். இந்த கோவில் அரையர் சேவை ரொம்ப விசேஷம். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கஷேத்திரத்தோட மகிமைன்றது இதுதான்.
தாயார் பெருமாளுடைய அனுகிரகம் எப்படி அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் பாசுரம் சேவிச்சு அதுக்கான விளக்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்ற திருநாமத்துடைய சிறப்பு, எப்படி அந்த பேர் வந்தது, கோதை நாச்சியாருக்கு ஆண்டாள் அப்படின்ற திருநாமம் எப்படி கிடைச்சது, சூடி கொடுத்து சுடற்கொடியா அவை எப்படி மாறினா, சரணாகதி தாத்பரியம், பெருமாளுடைய நாம சங்கீர்த்தனம், இதெல்லாத்தையும் மறுபடியும் உணர்த்துற ஒரு அற்புதமான பாசுரம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப அற்புதமாக இன்னைக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி மாதிரி நன்னாளில் அமைஞ்சிருக்கு. இதை அற்புதமாக அமைச்சு கொடுத்த Varun Srivatsan அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள், நமஸ்காரங்கள். அவருடைய ஸ்பெஷல் ப்ரோக்ராம் இன்னைக்கு சாயந்தரம் வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷல் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் வரப்போகிறது. கண்டிப்பாக எல்லாரும் மிஸ் பண்ணாமல் அதையும் பாருங்கோ. நாளைக்கு கோடாரைவல்லி அடுத்த அற்புதமான பாசுரம். எல்லாரும் கண்டிப்பாக நாளையோடைய நிகழ்ச்சியும் தொடர்ந்து பாருங்கோ. இதெல்லாம் பார்க்கணும்னா எல்லாரும் மறக்காமல் Katha Virukshaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்று மாலை மார்கழி உற்சவம் வைகுண்ட ஏகாதசி சிறப்பு நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.